அஸ்திர பூஜை என்று சொல்லப்படுகிற ஆயுத பூஜை ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி பண்டிகையின் ஒன்பதாவது நாளில் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. வீரத்திற்கு துர்கா தேவியும், செல்வத்திற்கு மகாலட்சுமி தேவியும், கல்வியின் அடையாளமாக விளங்கும் சரஸ்வதி தேவியை வழிபாட்டு தினமாக நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டில் வருகிற ஆயுத பூஜை சிறப்பு வாய்ந்த நாளாகவும் புதிய செயலை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நன்னாளில் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். தற்போது ஆயுத பூஜையின் சிறப்புகளும் அதே போல ஆயுத பூஜை எப்படி வழிபட வேண்டும் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். குருட்சேத்திர போரில் அர்ஜுனன் வெற்றி பெற்று பாண்டவர்கள் விஜயதசமி நாளில் அவருடைய நாட்டிற்கு திரும்பினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் அன்றைய நாளில் இருந்து இன்றைய நாளில் வரை எந்த செயலையும் முயற்சிகளும் தொடங்குவதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆயுத பூஜை நாளானன்று நம் தொழிலில் பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான கருவிகளை வைத்து வழிபட வேண்டும். அதே போல நம் தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சந்தன குழம்பு, குங்குமம் மற்றும் புனித சாம்பலால் அலங்கரித்து ஒரு வெள்ளை பூசணிக்காய், தேங்காய் மற்றும் உருட்டிய சுண்ணாம்பு கட்டி இந்த மூன்று பொருட்களும் மையமாக வைத்து வீடு, கடை, வாகனத்திற்கு முன் ஆராதனை செய்துவிட்டு அந்த மூன்று பொருட்களும் தெரிக்கும் அளவிற்கு உடைக்க வேண்டும். அந்த மூன்று பொருட்களும் உடைப்பதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து தீய சக்திகள் மற்றும் கண் திருஷ்டியும் நம்மை விட்டு விலகும் என்று நம்பப்படுகிறது. ஆயுத பூஜை எந்த நேரத்தில் வருகிறது, அதே போல ஆயுத பூஜைக்கு படைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆயுத பூஜை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று இரவு எட்டு முப்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது முப்பத்தி ஒரு மணிக்கு முடிவடைகிறது. அதனால் ஆயுத பூஜை படைக்க வேண்டிய உகந்த நேரமாக காலை எட்டு இருபது மணி முதல் பத்து இருபது மணி வரையும் அல்லது மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மாலையில் பூஜை செய்ய விரும்புவோர் மாலை ஆறு மணிக்கு மேல் ஆயுத பூஜை வழிபாடு செய்து கொள்ளலாம்.